வணக்கம் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மாயராஜா. தற்பொழுது புனித வெள்ளி, குட் ஃப்ரைடே அப்படின்னக்கூடிய அந்த நாளில் நம்ம நினைத்ததெல்லாம் நடக்க, நினைத்த காரியமெல்லாம் வெற்றி பெற அற்புதமாக ஒரு வசிய மையை செய்து கொண்டு உள்ளோம். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக ஒரு ஒன்பது மணிக்கு நம்ம ஆரம்பித்தோம். ஒரு பதினொன்றரை ஆயிடுச்சு. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணி நேரங்கள் இந்த மை வேலைகள் எரிப்பு நமக்கு இருக்கும். இதில் ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எரியக்கூடிய விறகு பார்த்தீங்களா, ஒரே சாதி விறகு. மற்ற சாதி விறகுகளை வச்சு நம்ம எரிக்கக்கூடாது. ஒரே மரத்திலிருந்து ஒரே ஜாதி மரமாக வெட்டி எடுத்துகிட்டு வரணும். அதுவும் ஒரு மரமாக இருக்கணும். அப்படி தான் இதை நாங்கள் வெட்டி எடுத்து வந்து காய போட்டு செஞ்சிட்ருக்கோம். நாளை காலையில் வெற்றிகரமாக இந்த விஷய மை, அதாவது நினைத்ததெல்லாம் நடைபெற, நினைத்த காரியங்கள் எல்லாம் கைகூட ஒரு அற்புதமான விஷய மைய காலையில் முழு அரை போட பார்ப்போம். நன்றி என்று சொன்னாங்களே, நான் உங்கள் மாயராஜா.